Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம்னா, மனதை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போது, வாங்க பார்க்கலாம். இப்போது மனித மனம் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குங்க. மனித மனம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வரும். அதற்கு நம்ம சில யுக்திகளை நம்ம வந்து கையாளணும். அது என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போது மனதனுடைய தன்மை எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, மனதை நம்ம நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னா நம்மளுடைய எண்ணங்களை நம்மளால் கட்டுப்படுத்த முடிஞ்சால் மனதை வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். நம்மளுடைய மனம் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய எண்ணத்தை நம்மளால் கட்டுப்படுத்த முடியலை அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துலையே நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய மனதை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். இப்போது இதற்கு நான் ஒரு உதாரணத்தோடு நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போது ஒரு வயல்வெளி இருக்குது. இப்போ வயல்வெளியில் ஒரு பயிரை வந்து விதைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. எந்த பயிராக வேணால் இருக்கலாம், நம்ம எந்த பயிர் வேணாலும் நீங்கள் உங்கள் விருப்பமானதை வச்சுக்கோங்க. ஒரு பயிர்னு மட்டும் நான் பொதுவாக இங்கே சொல்கிறேன். இப்போ ஒரு பயிரை விதைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு முன்னாடி அந்த மனதை மனமும் வயலும் வயல்வெளியும் ஒன்று தான் அப்படின்னு நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இப்போது வயல்வெளியில் விதைக்கிற மாதிரியே நம்மளுடைய மனதில் சில விஷயங்களை நம்ம வந்து விதைக்கிறோம். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிலிருந்து நம்ம நல்ல ஒரு பலனை அடையணும் அப்படிங்கிறதுனால தான் மனதிலையும் ஒரு விஷயத்தை நம்ம விதைக்கிறோம். வயல்வெளியில் நம்ம வந்து அறுவடை பண்ணி ஒரு நல்ல பயிரை வந்து ஒரு நம்மளுடைய பலனாக அடையணும் அப்படின்னு வயல்வெளியில் ஒரு பயிரை விதைக்கிறோம். அது விதைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறோம். அப்போது அந்த வயல்வெளியில் விதைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த பயிரை ஆரம்பத்தில் காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். அதற்கு உண்டான சரியான தண்ணியை கொடுக்கணும். அந்த தண்ணியும் வந்து அதிகமாக போகாமல் இருக்கணும். அதற்கு உண்டான உரங்களை நம்ம கொடுக்கணும். அந்த உரமும் அதிகமாக போகாமல் இருக்கணும். மருந்துகள் வந்து அதிகமாக இல்லாமல் வளர்த்தாதான் நமக்கு அந்த பயிர் வந்து ஒரு நல்ல ஒரு தரமான பயிராக கிடைக்கும். இப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய நோக்கம் அந்த பயிரை வளர்க்குறதுல தான் இருக்கும். அதற்கு நம்ம தினமும் உழைக்கணும். அதற்குண்டான காரணங்களை நம்ம கண்டுபிடிச்சி அதற்கு என்ன தேவை அப்படின்னு, அந்த பயிரை வளர்க்குறதுக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக பார்க்கணும். அப்போ தான் அந்த பயிர் வளரும். விதைச்சிட்டு விட்டுட்டா ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம் போய் நம்ம அறுவடை பண்ணிட முடியாது இல்லைங்களா? தினமும் அந்த பயிரை கவனிக்கணும். அப்படி கவனிக்கும் போது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பயிர் வளர வளர அந்த பயிருக்கு இடையில இந்த களைகள் அப்படின்னு சொல்லுவோம், வேண்டாத செடிகள் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து தானாகவே வளர்றதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த களைகள் எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இந்த இயற்கையோட சம்மந்தப்பட்டதுங்க. இந்த வயல்வெளியில் நம்ம வந்து நல்ல பயிரை வ- வளர்த்து அந்த பயிரினுடைய பலனை தான் நம்ம வந்து விளைச்சலாக எடுக்கணும்னு நம்ம விரும்புகிறோம். அந்த களையை வந்து நம்ம விதைக்கவே இல்லை. அது எப்படி, அது என்ன நோக்கத்துக்காக வருது அப்படின்றது நமக்கும் தெரியாது, அந்த களைக்கும் தெரியாது இல்லைங்களா? அந்த களைகளை நம்ம வந்து பிடுங்கி அந்த இடத்த வந்து ஒழுங்கு பண்ணலை அப்படின்னு சொன்னால், நம்ம விதைச்சோம் இல்லைங்களா அந்த பயிர், அதனுடைய விளைச்சல்ல நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படும். அந்த களைகள் மூலமாக ஏதாவது அந்த பயிருக்கு நோய் தாக்குதல் ஏற்படலாம், அல்லது ஒரு விஷச்செடியாக இருந்தது அந்த களை அப்படின்னு சொன்னால் அந்த பயிருக்கும் அந்த வி- விஷத்தன்மை பரவி அந்த பயிரே வந்து ஆஹ், அழிஞ்சு போயிடலாம். இது வந்து ஒரு இயற்கையால் நடத்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் கூட நம்ம இந்த கவனமாக இல்லைன்னா நம்ம பயிர் ஆஹ், வளர்க்குறதுலேயே இவ்வளவு இடைஞ்சல்கள் வருது. அது எப்படி வருது அப்படின்னு கேட்டால், அந்த பயிருக்கு இடையில தானாகவே விளையிற களைகளால் வ வருது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ இந்த களைகளை நம்ம வந்து நீக்கிட்டு அந்த பயிரை வந்து பாதுகாப்பாக வச்சு வளர்க்கும் போது தான் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு, குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு நம்மளுக்கு அந்த பயிர் வந்து விளைச்சலாக நமக்கு பலனை கொடுக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம பயிரை கவனிக்காம, அந்த களைகளை கவனிக்காம விட்டிருந்தோம்னா, அல்லது பயிரை கவனிச்சுக்கிட்டு இந்த களைகளை கவனிக்காம விட்டிருந்தோம்னா, அந்த களைகள் வந்து பயிரினுடைய வளர்ச்சியவே பாதிக்கிற அளவுக்கு வளர்ந்துரும். அது அதிகபட்சமாக வளர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதனுடைய தாக்குதல் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும் நம்ம விதைச்ச அந்த பயிருக்கு இல்லைங்களா? இது நம்மளுடைய பயிர் விளைச்சல்ல நம்மளுக்கு அதிக பலனை கொடுக்கணும்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அந்த களைகளை அப்பப்போ நீக்கிக்கிட்டே இருக்கணும். அந்த க களைகள் வந்து ஒரே ஒரு டைம் எடுத்துட்டோம்னா மறுபடியும் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது இயற்கையினுடைய ஒரு குணம்ங்க. வயல்வெளியில இந்த மாதிரி இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்களை தாண்டி தான் நம்ம ஒரு விளைச்சலை எடுக்க முடியுது, ஒரு விவசாயத்தை பார்க்க முடியுது, அதில் பலன் அடைய முடியுது இல்லைங்களா? இதே மாதிரி தான் நம்மளுடைய மனமும் செயல்படுதுங்க. நம்ம மனதில் ஒரு நல்ல விஷயத்தை விதைக்கிறோம். நல்ல விஷயத்தினால நம்ம வந்து ஒரு படிப்பாகட்டும், ஒரு தொழிலை கற்றுக்கிறதாகட்டும், ஒரு நல்ல விஷயமாகட்டும், ஒரு ஒரு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயமாகட்டும், நம்மளுடைய மனதில் நம்மளுடைய எண்ணங்களால் விதைக்கிறோம்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ எண்ணங்களால் விதைக்கிறோம். அந்த எண்ணங்கள் வந்து நல்ல வளர்ச்சி அடையும் போது தான் நம்ம வந்து ம வாழ்க்கையில் முன்னேற முடியுது. அப்போது இந்த களைகள்னு வயல்வெளியில் சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த நல்ல எண்ணங்களுக்கு இடையில சில தீய பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கு வந்து வளர ஆரம்பிக்கும், உருவாக ஆரம்பிக்கும். இது வந்து எல்லா மனிதர்களுக்குமே ஒரு இயற்கையான ஒரு இதுதான். அது பல்வேறு சூழ்நிலைகளில் ஒரு வயல்வெளியில் எப்படி இந்த களைகள்லாம் உண்டாகிறதுக்கு எந்த காரணத்தையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அந்த களைகள் வள வளர்றதுக்கும் அந்த களைகள் அந்த மண்ணை தேடி வர்றதுக்கு காற்றா இருக்கலாம், மழையாக இருக்கலாம், ஏதாவது பறவைகள் இட்ட எச்சமாக இருக்கலாம், எப்படி வேணாலும் வந்திருக்கலாம். அது மாதிரி நம்மளுடைய மனதில் தோன்றக்கூடிய தீய எண்ணங்கள் பார்த்திங்கன்னா அது எப்படி வேணாலும் வரும். அது வந்து நம்மளுடைய பழக்கத்தினால வந்திருக்கலாம், இயற்கையாக வந்திருக்கலாம், நம்ம வெ வெளியிடங்களில் பார்க்குற விஷயங்களால் வந்திருக்கலாம், அல்லது நம்மளை சுற்றி உள்ளவங்களுடைய ஒரு இன்ஸ்பிரேஷனால் வந்திருக்கலாம். அவங்களுடைய உத்வேகத்தினால நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் எந்த அளவுக்கு வருதோ அதே மாதிரி தீய பழக்கங்கள் வரலாம். இதெல்லாம் வந்து மனதில் தோன்றக்கூடிய கலைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த கலைகளை வந்து நம்ம நீக்கினோம்னா தான் நம்மளுடைய அத்தியாவசியமான எண்ணங்களுடைய ஓட்டத்தை நம்மளால வளர்க்க முடியும், நம்மளுடைய மனதினுடைய திறமையினால. அப்படி வ வளர்த்துக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கலைகளை ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நீக்கிக்கிட்டே வந்தீங்கன்னா தான் உங்களுடைய திறமையை நீங்கள் வளர்த்துக்க முடியும். உங்களுடைய எண்ணம் தெளிவாக இருக்கணும், உங்களுடைய மனதினுடைய திறமை வந்து அதிகமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் உங்களால் வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைய முடியும். மனதை கட்டுப்படுத்தணும்னா இந்த ஒரே ஒரு வழிதாங்க இருக்குது. நீங்கள் தேவையான விஷயங்களை எந்த அளவுக்கு மனதில் விதைக்கிறீங்களோ அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்களை வந்து நீக்கிறதுக்கு நீங்கள் தவறக்கூடாது. அதை வந்து வருவதை தடுக்கிறதுக்கு வழியே இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். எப்படி வயல்வெளியில் களைகள் தோன்றதை தடுக்கிறதுக்கு வழி இல்லையோ அதே மாதிரி மனதில் தோன்றக்கூடிய தீய எண்ணங்களை தடுக்கிறதுக்கு வழி இல்லை. முடிஞ்சால் தடுத்து பார்க்கலாம், அப்படியே இல்லை வந்தாலும் நம்ம வந்து அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கான முயற்சியை நம்ம வந்து தொடர்ச்சியாக செய்யணும். அப்படி செய்யும்போது தான் நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ஒரு நேர்மறை எண்ணங்களாக இருக்குங்க. அந்த நேர்மறை எண்ணங்கள் எந்த அளவுக்கு நம்மளுடைய மனதில் இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மனம் வந்து கட்டுப்பாடான ஒரு நிலையில இருக்கும். எங்கே ஒரு கட்டுப்பாடான மனம் இருக்குதோ அங்கே தான் அந்த மனிதருக்கு தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு நோக்கம் உருவாகும். அந்த நோக்கம் எங்கே இருக்குதோ அங்கே தான் ஒரு வளர்ச்சி உருவாகும். அந்த வளர்ச்சி எங்கே இருக்குதோ அங்கே தான் வந்து ஒரு தெளிவான ஒரு வெற்றி உருவாகும். இதெல்லாம் வந்து ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய விஷயங்கள். நீங்கள் வந்து ஒரு தீய எண்ணங்களை வந்து அதாவது வயல்வெளியில் தோன்றக்கூடிய ஒரு கலை அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அதே மாதிரி தீய எண்ணங்கள் அது ஒரு ஓரமாக இருந்துட்டு போகுது, நமக்கு அது ஒரு ஹேபிட்டாக இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் அதை விட்டு வச்சீங்கன்னா அது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய நல்ல எண்ணங்களை வந்து அது ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி ஆக்கிரமிக்க ஆரம்பித்தா உங்களுடைய தாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்களில் எதிர்மறை எண்ணங்கள் வந்து அதிகமாக தோன்ற ஆரம்பிச்சிடும். அந்த எதிர்மறை எண்ணங்கள் தோன்ற தோன்றதான் உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து குறைஞ்சு போகும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி குறைஞ்சதுன்னா உங்களால் ஆக்கப்பூர்வமாக எந்த ஒரு விஷயத்தையும் வந்து முழு ஈடுபாட்டோட செய்ய முடியாது. அதில் சிறு சிறு தொந்தரவுகள் வரும், சிறு சிறு இடைஞ்சல்கள் வரும், அதுவே உங்களுக்கு பழகி போயிடும். இது வந்து எதேச்சையாக நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களினுடைய சக்தி தாங்க. அதனால் நீங்கள் எப்படி வயல்வெளியில் களைகளை களைஞ்சாதான் நம்மளுடைய அறுவடையை நம்ம பார்க்க முடியும், நல்ல பலனை அடைய முடியும், நம்ம விதைச்ச விதை வந்து ஒரு பயிராக வளர்ந்து நமக்கு பலன் கொடுக்குதோ அதே மாதிரி தான் நம்மளுடைய மனதையும் நீங்கள் வந்து ஒரு தெளிந்த ஒரு வயல்வெளியாக நீங்கள் நினச்சிக்கோங்க. அதில் விதைக்கிற விதை எவ்வளவு நல்ல விதைகளாக இருந்தாலும் நல்ல எண்ணங்களாக இருந்தாலும் அதை பாதிக்கக்கூடிய காரணிகளாக இருக்கிற அந்த தீய எண்ணங்களை களைகளை பிடுங்கி எறிகிற மாதிரி பிடுங்கி எறிய தயங்காதீங்க. அதில் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா மட்டும்தான் உங்களால் நல்ல எண்ணத்தை வளர்த்துக்க முடியும். நல்ல எண்ணம் எங்கே ஸ்ட்ராங்காக இருக்குதோ அங்கே தான் மனம் கட்டுப்பாடான நிலையில் இருக்கும். கட்டுப்பாடான நிலையில் இருக்கிற மனதினால தான் ஒரு சிக்கலை தீர்க்க முடியும். கட்டுப்பாடு இல்லாத ஒரு மனதினால சிக்கலை தீர்க்க முடியாது. அந்த சிக்கலை வந்து குழப்பத்தினால பெரிய சிக்கலாக மாற்றிக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாகலாம். அதனால் மனதை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியும். இது எல்லா மனிதர்களாலேயும் முடியும். அதற்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. நம்மளுடைய மனதில் உள்ள நேர்மறை எண்ணங்களை வளர்க்கணும். எதிர்மறை எண்ணங்கள், அதாவது தீய எண்ணங்களையும் நம்ம வந்து நீக்கணும், எதிர்மறை எண்ணங்களையும் நீக்கணும். இப்படி செஞ்சுக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பண்ணுற முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றி அடைய ஆரம்பிக்குங்க. அது உங்களுக்கே கண்கூடாக தெரியும். நீங்கள் புரிஞ்சுக்கலாம் உங்களுடைய மனதை நீங்கள் வந்து கட்டுப்பாட்டில் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னு. கட்டுப்பாடற்ற மனநிலைக்கு காரணம் என்னன்னா, அந்த தீய எண்ணங்கள் வர்றதுக்கு காரணம் என்னன்னா கேட்டிங்கன்னா ஒரு ஆசை, பேராசை, இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்களை பற்றி பேச ஆரம்பித்தா இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கும். அந்த காரணங்களை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்க முடிஞ்சால் அப்போ நம்ம பார்க்கலாம். இதுலேயே நான் சொல்ல வந்த விஷயத்தை உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். உங்களுடைய மனதை கட்டுப்படுத்த உங்களுடைய மனதில் உள்ள களைகளை நீக்குங்கள். உங்களுடைய மனது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். உங்களால் வெற்றியாளராக மாற முடியும். இதுதாங்க நம்ம இந்த தலைப்பில் சொல்லக்கூடிய விஷயம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.